வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதத்தில் நிகழவிருக்கும் வரலட்சுமி விரத நோன்பு பற்றிய விளக்கத்தை இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைத்து ஸ்திரீகளும் பெண்களும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வரலட்சுமி விரத தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைத்து ஸ்திரீகளும் பெண்களும் க்ஷேமமாகவும் தீர்க்க சுமங்கலிகளாகவும் இருக்க வேண்டுமாய் உங்களை ஆசீர்வாதம் செய்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. அன்றைய தினம் வரலட்சுமி விரத நோன்பு. இந்த வரலட்சுமி விரத நோன்பு வந்து இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்தவர்கள் அனைவருமே அனுஷ்டிக்க வேண்டும், அதாவது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது இந்த கலியுகத்தில் கூட ஏன் இப்போவும் ஒரு சில பேர் இன்னும் அதை கடைபிடிச்சிட்டு வந்துன்னு இருக்கா. பிராமணர்கள் மட்டும் கிடையாது, ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்தவர்கள் அனைவருமே இதை கடைபிடிக்க வேண்டும். அதாவது இந்த நோன்பு அவ்வளவு விசேஷமான நோன்பு.
எந்த ஒரு நோன்பையுமே கடைபிடிக்கிறோம் அப்படின்னாக்க நாம் வந்து கூடுமான வரைக்கும் இறந்து இருக்கக்கூடிய விலங்கினங்கள், அதாவது அதை புலால்னு சொல்லுவாள், மாமிசம்னு சொல்லுவாள், அதை சாப்பிடாமல் இருந்து அதை நீங்கள் எந்த நோன்பை நீங்கள் அனுஷ்டித்தாலும் நூற்றுக்கு நூறு சதவீத பலன் கிடைக்கும். ஆனால் அதை சாப்பிட்டுட்டே இருந்துட்டு அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சாப்பிடாம அந்த நோன்பை பண்ணி பிரயோஜனமே கிடையாது. அதனால் இந்த வரலட்சுமி விரத மகிமை, இந்த பூஜையினுடைய மகிமை என்ன, அதை முதல்ல நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அனைத்து ஸ்திரீகளும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஸ்திரீகள் இல்லாமல் இந்த பிரபஞ்சமே கிடையாது. லலிதா பரமேஸ்வரியாகப்பட்ட ஆதிபராசக்தி அவதான் இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கினான். அப்படி இருக்கும் பொழுது அப்போ பெண்களுக்கு எவ்வளவு தூரம் சக்தியானது இருக்குது அப்படிங்கிறத நீங்களே யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. ஆண்களுக்கு எங்கேயாவது தாய்மைங்கிறது இருக்கா? பெண்களுக்குத்தானே தாய்மைங்கிறது இருக்குது. அதனால் அனைத்து ஸ்திரீகளுமே தயவு செஞ்சு இந்த வரலட்சுமி நோம்பை கடைபிடிங்க. எங்களுக்கு பழக்கம் கிடையாது, எங்களுக்கு வழக்கம் இல்லை, இதெல்லாம் வந்து நமக்கு முன்னால் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் மூதாதையர்கள்லாம் சொல்லிட்டு போயிட்டா அதே கடைபிடிச்சுன்னு வந்துட்டுருக்கா. மூதாதையர்கள் தப்பு செஞ்சுட்டா அவா சௌகரியத்துக்கு, அதையே நாம் கடைபிடிக்கணும். வேறு தர்ம சாஸ்திரத்தில் எது சொல்லிருக்கோ அதை நம்ம கடைபிடிச்சோம்னா நாமளும் நன்னா இருப்போம், இந்த பிரபஞ்சமும் நன்னா இருக்கும், லோகமும் நன்னா இருக்கும். இந்த வரலட்சுமி விரதத்தினுடைய மகிமை என்னங்கிறத மட்டும் இன்றைக்கி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இந்த வரலட்சுமி பூஜையானது எப்படி செய்ய வேண்டும், அதற்குரிய சங்கல்பங்கள், அஷ்டோத்திர பூஜைகள் அனைத்தும் நமது சேனலிலே வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அன்றைய தினத்தில் அனைவரும் பார்த்து வரலட்சுமி விரத பூஜை என்று அந்த பதிவினை தங்களது கரங்களிலே ஒலிக்க வைத்து பூஜை செய்து அனைவரும் நோன்பு சரடு கட்டிக்கொள்ள வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வரலட்சுமி விரத மகிமை என்ன அப்படின்னா, சாதாரணமாக எல்லாருக்குமே வந்து எப்போதுமே என்ன இருக்கும் தெரியுமா? பெரும் முயற்சி. ஒரு மனுஷனானவன் முயற்சி கொண்டாதான் அவன் செல்வத்தை தேட முடியும். ஆனால் அந்த செல்வத்துக்கு அதிபதி யார்? சாட்சாத் லக்ஷ்மி தேவி. அப்போ அந்த லக்ஷ்மி தேவியினுடைய திரு அவதாரம் எது அப்படின்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபக்ஷ துவாதசி திதி. எப்பயுமே வந்து ஆடி மாதத்தில் துவாதசி திதி லக்ஷ்மி தேவி அவதாரம் எடுத்த நாள். சாட்சாத் லலிதா பரமேஸ்வரி லக்ஷ்மியாக அவதாரம் எடுத்த நாள். அது ஆடி மாதத்துலேயும் வரும், ஆவணி மாதத்துலேயும் வரும் இந்த துவாதசி திதி. அதனால தான் அன்றைய தினத்தில் லக்ஷ்மி தேவிக்கு எல்லாருமே பூஜை பண்ணணும். அப்படி அந்த பூஜையை வந்து லக்ஷ்மி தேவிக்கு யார் யாரெல்லாம் செய்கிறாளோ அவளுக்கு வந்து கண்டிப்பாக நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் லக்ஷ்மி தேவியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கிடைக்கும். இதை இந்த ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி திதியை மட்டும்தான் செய்யணுமா? இல்லை, ஒவ்வொரு சுக்லபக்ஷ ஒவ்வொரு மாதமும் சுக்லபக்ஷ துவாதசி திதி வரும். அந்த துவாதசி திதி என்று லக்ஷ்மி தேவிக்கு அஷ்டோத்திரம் செய்யணும். இந்த வரலட்சுமி விரதத்தை வந்து செஞ்சு எல்லாரையும் அனைத்து ஸ்திரீகளையுமே பெண்களையுமே வாழ வைத்தது வந்து யார் அப்படின்னாக்கா ஷியாமபாலா அப்படின்னுட்டு ஒரு பெண்மணி ஸ்திரீ. அவளுடைய சரித்திரம்தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது பத்ரஸ்ரவஸ் அப்படின்னு ஒரு பிரமாதமான நேர்மையான உத்தமமான தர்மசாஸ்திரப்படி நெறியில் அறநெறியில் இருந்த ஒரு மன்னனானவன் ஆட்சி கொண்டிருந்தான். அவனுடைய அவன் வந்து என்னன்னாக்கா பரிபூர்ணமான விஷ்ணு பக்தன், அலாதியான விஷ்ணு பக்தன் அவன். அவனுடைய சம்சாரம் பேர் பார்த்தேன்னாக்கா அவள் பேர் என்னன்னா கரச்சந்திரிகான்னு பேர் அவருடைய சம்சாரம். இந்த கரச்சந்திரிகா இவ ரெண்டு பேருக்கும் இந்த தம்பதிகளுக்கு மகள் ஷியாமாபாலா அப்படின்னுட்டு புத்திரியானவள் பிறந்தான்.
அப்போ என்ன பண்ணார் இந்த மாமன்னர் தம்பதிகள் வந்து தன்னுடைய செல்ல செல்லமாக வளர்த்த அந்த பொண்ணை அந்த பொண்ணை செல்லமாக வளர்த்துட்டு அவளுக்கு பருவ வயதானது வந்தது. அந்த பருவ வயதையும் தாண்டி விவாகம் செய்யக்கூடிய திருமண பருவமானது வந்தது. அப்போ என்ன பண்ணார் அந்த மன்னராகப்பட்டவர், மாலாதரன் அப்படின்ற ஒரு இளவரசனுக்கு இந்த ஷியாமாபாலாவை விவாகம் பண்ணி கொடுத்தார். விவாகம் பண்ணின உடனேயே அதாவது ஷியாமாபாலாவும் மாலாதரனும் தம்பதிகளாக என்ன பண்ணால், மாலாதரன் வந்து தன்னுடைய ராஜ்யத்துக்கு திரும்பினான். இரண்டு பேரும் அவன் வந்து அழைச்சிட்டு போயிட்டான். கொஞ்ச காலம் போச்சு. ஒரு நாளைக்கு பிரமாதமாக ரொம்பவும் அழகாக சகல சௌந்தரியங்களையும் உடைய முகமுடைய லக்ஷ்மி தேவியானவள் என்ன பண்ணா, ஒரு வயசான சுமுங்கலி வேஷத்தில் சரசந்திரிகா அரண்மனைக்குள்ள நுழைஞ்சா. அப்போ அந்த சுரச்சந்திரிகா, அந்த சுரச்சந்திரிகாவுடைய அதாவது யார், ஷியாமபாலாவோட அம்மா, இந்த சுரச்சந்திரிகாவுடைய அரண்மனைக்குள்ள முகுந்த உடனே மகளை வந்து அவ வந்து புகுந்த வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டா. தனியாக இருக்கக்கூடிய அந்த சுரச்சந்திரிகாவோட அன்போடு என்ன பண்ணான்னாக்க, சாட்சாத்து லக்ஷ்மி தேவி இந்த வரலட்சுமி விரதத்தை வந்து ரொம்பவும் விளக்கமாக சொன்னான். இதை வந்து அவசியம் நீ கடைபிடிக்கணும் அப்படின்னுட்டு சொன்னா லக்ஷ்மி தேவி. ஆனால் அந்த அரசியாக இருக்கக்கூடிய சுர சந்திரிகாவோ என்ன பண்ணா, வயசான சுமங்கலி வடிவத்தில் வந்து தனக்கு உபதேசம் பண்ண அந்த லக்ஷ்மி தேவியை வந்து யாரோ நம்மக்கிட்ட வந்து யாரோ யாசகம் கேட்க வந்திருக்கா அப்படின்னு நினச்சி சாட்சாத்து லக்ஷ்மி தேவியை வந்து இந்த சுரச்சந்திரிகா என்ன பண்ணால் கன்னத்தில் அரிஞ்சிட்டு அவமானப்படுத்தி வெளியே வந்து விரட்டி விட்டா. இந்த மாதிரி அந்த நாட்டு அரசியால் விரட்டடிக்கப்பட்ட லக்ஷ்மி தேவியை வந்து அரசியை, அதாவது அந்த அந்த அரசி இருக்காளோனோ அவளுடைய மகளாகப்பட்ட ஷியாமாபாலா, இந்த ஷியாமாபாலா என்ன பண்ணா, அந்த வயசான சுமங்கலியை வந்து சமாதானப்படுத்தினான். சமாதானப்படுத்திட்டு அத்தோட லக்ஷ்மி தேவி கிட்டேருந்து இருந்து இந்த வரலட்சுமி விரதத்தை வந்து ரொம்பவும் விரிவாக கேட்டு உபதேசமும் பெற்றார். அதை பெற்றுட்டு என்ன பண்ணால், இந்த ஷியாமாபாலா ரொம்பவும் பக்தியோடவும் இந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சுட்டே வந்தா. இந்த விரத மகிமையினால் அந்த ஷியாமாபாலா வந்து ஏகப்பட்ட செல்வத்தை வந்து பெற்றுட்டா. அந்த மாலாதாரன் இருக்கானே அவனுக்கு ஒரு ராஜ்யம் தான் இருந்தது. பார்த்தா பக்கத்தில் இருக்கிற சிற்றரசு அந்த அரசு இந்த அரசு எல்லாம் ஏகப்பட்டதாக வந்துடுத்து. அப்போ இந்த விரத மகிமையினால் ஏகப்பட்ட செல்வத்தெல்லாம் பெற்றுட்டு இந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஷியாமாபாலானுடைய பெற்றோர்கள் லக்ஷ்மி தேவி வந்து அவமானப்படுத்தி அமிச்சாலோன்னு அவ அம்மா சுரச்சந்திரிகா. அதனால் அவர் வந்து என்ன பண்ணார், மன்னனானவன் நாட்டை இழந்தான், பொருள் எல்லாத்தையும் இழந்தான். இழந்துட்டு பரம ஏழையா ஆகி ஒரு இடத்துல உட்காந்து ரெண்டு பேரும் பிச்சை எடுத்திருந்தாளாம். விவரம் அறிஞ்ச உடனேயே இந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிற செய்தியானது ஷியாமாபாலாவுக்கு போச்சு. தன்னுடைய தாயாரும் தகப்பனாரும் இந்த மாதிரி ஆயிட்டா அப்படின்ட்டு. அப்போ என்ன பண்ணாலும் இந்த ஷியாமாபாலா ஒரு குடம் நிறைய தங்கத்தை வந்து அவளுக்கு கொடுத்து, நீங்கள் வந்து கொஞ்சம் போகிற உங்களுடைய வாழ்க்கையை நடத்திங்கோ அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெற்றோர்களுக்கு வறுமை தீர அவளுக்கு வந்து ஒற்றர்கள் மூலியமாக அனுப்பிச்சாலாம். ஆனால் இந்த ஷியாமாபாலா வந்து அனுப்பிச்சாலே தங்க குடம் ஃபுல்லாக தங்கம் வச்சு கடை குடத்தில், அது என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஷியாமாபாலாவினுடைய தாயார் தகப்பனார்கிட்ட போகும்பொழுது அவர்கள் வந்து அந்த அம்மா இருக்கணும்னா சுரச்சந்திரிகா மகாலட்சுமி தான் கன்னத்தில் அரைஞ்சி வெளில விரட்டி அனுப்பிச்சால. அதனால் அந்த குடம் முழுக்க வெறும் கறியாக மாறிவிட்டான். தங்கம் இல்லை, வெறும் கறி. அவள் கையில் போகும்போது அது கறியாக இருக்குது. இதை வந்து இதை அறிஞ்சா இதை அறிஞ்ச விஷயத்தை தெரிஞ்ச உடனேயே என்ன பண்ணாலும் ஷியாமாபாலா இந்த மாதிரி ஆயிடுத்து அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுண்டு உடனே தன்னுடைய தாயாராகப்பட்ட சுரச்சந்திரிகாவை இந்த வரலட்சுமி விரதத்தை பூஜையை கண்டிப்பாக நீ செய்யுமா, மறுபடியும் நீ வந்து பழைய நிலைமைக்கு வந்துடுவ அப்படின்னுட்டு மகளாகப்பட்டவள் தாயாருக்கு உபதேசம் பண்ணுறான். அப்போ என்ன பண்ணா இந்த சுரச்சந்திரிகா, ஷியாமாபாலா சொன்னா தம் தன்னுடைய பொண்ணு தானே சொல்லியிருக்கா, அவள் சொன்னபடியே இந்த வரலட்சுமி விரதத்தை வந்து கடைபிடிச்சாலாம். பூ அவள் பூஜை செய்ய பூஜை செய்ய என்ன ஆச்சு அப்படின்னாக்கா நாளடைவில் அந்த அழிந்த செல்வங்கள் எல்லாமே பிரமாதமாக மீண்டும் இவா கைக்கே வந்துவிட்டான். சுகமாக வாழ்ந்தாளாம் தம்பதிகள் ரெண்டு பேரும். அதனால் இதனால் என்ன சொல்கிறதுன்னா, எல்லா ஸ்திரீகளுமே பெண்மணிகள் எல்லாருமே தயவு செஞ்சு இந்த விரதத்தை வந்து கடைபிடித்து பிரமாதமாக மகாலட்சுமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று அனைவரும் செல்வயோகமிக்க பெருவாழ்வு வாழ வேண்டுமாய் அனை இந்த பிரபஞ்சத்தில் பெண்களாக பிறந்த அனைவரையுமே அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.